எவ்வளோ நாளாச்சு? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். தங்கச்சி நலமா? நலமா? சளி ஒரு பக்கம் பாடா படுத்துது. பேசாமல் நேற்று ஃபேன் ஷர்ட்டு போட்டு போயிருக்கலாமோ? ஆமாம், கன்னத்தில் நெருப்பு இருக்குது. நெருப்பு தொட்டால் என்னாகும்? கை தான் சுடும். அது மாதிரி தான் நானும். லைவ் டெய்லி வரேனே, நீங்கள் தான் லைவ் வர மாட்டேங்கிங்க. டெய்லி இப்போல்லாம் ஒரு 10 நாளாக லைவ் கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்கேன். நான் இந்த பேட் கமெண்ட்டுக்கெலாம் பதில் சொல்லிடுவேன். ஆனால் சில பேர்லாம் பேட் கமெண்ட் வந்தால் பதில் சொல்லாதீங்க, டெலிட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் பதில் சொல்ல விரும்பலை. இருக்கட்டும் இருக்கட்டும். வணக்கம். பேட் வேணுமா? அதுக்கு சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சாப்பிட்டாச்சு? சுத்தமல்லி தானா உங்கள் ஊர்? ஆமாம் ஆமாம். என்ன குழம்பு, என்ன சாப்பாடு அப்படின்னா மொச்சிக்காய், மொச்சிக்காய் குழம்பு. எனக்கு கொஞ்சம் ஒர்க், அதனால் தான் நான் லைவ் வர முடியல. சரி சரி, உங்கள் ஒர்க்கை பாருங்கள். என்னடா கொடுமடா சாமி, நான் என்னத்தை சொல்ல. மொச்சிக்காய் மொச்சிக்காய் மொச்ச பருப்பு. ஹாய் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்.
கையெல்லாம் காந்துது. பாருங்க, 91. என்ன சொல்ல, சுத்தமல்லி. இங்கே இதெல்லாம் கேட்டு என்னங்க செய்ய போகிறீங்க? எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு என்ன செய்ய போகிறீங்க? எனக்கு அதான் தெரியல. ஷோ, மொச்ச பருப்பு ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்கா? ஏங்க உங்கள் ஊர்லலாம் மொச்சை பருப்பு ஃபேமஸ் தானே? மொச்சிக்காய் உரிச்சி குழம்பு வைப்பாங்களா, அதான். ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? அக்கா தங்கச்சிமா டை எடுத்த ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு கேள்வி? ராக்கி முத்துனா என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க? ஹாய், டை அடிச்சிட்டிங்களான்னு கேட்டுட்டீங்களே நான் என்னை பார்த்து. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன். கையெல்லாம் காந்து. மொச்சை பருப்பு குழம்பு காரமாக வச்சுட்டேன் போல்.